அக்கா தங்கச்சியோட பிறக்காத, தாய் தமக்கையோடு வாழாத காட்டு மிராண்டிகளாக மிருகங்களாக மாறிப்போன ஈனப்பயல்களுக்கு என்ன வேண்டி கிடக்கு? சாதி பாதுகாப்பு இதெல்லாம் என்ன வேண்டி கிடக்கு? அதனாலதான் இன்றைக்கு அனைவருக்குமான தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஐயா மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது இந்த பொள்ளாச்சி பாலியல் குற்றங்களுக்கு எதிராக கடுமையான கண்டன அறிக்கைகளை வெளியிட்டார், தொடர்ந்து போராடினார். அண்ணா அடிக்காதீங்கண்ணா, அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்கண்ணா, நான் இந்த அவுத்துறேன்னா. பல பேருக்கு இந்த வீடியோக்களை காட்டி இதில் அவர்களுக்கு எந்த பெண் பிடித்திருக்கிறதோ அந்த பெண்ணை அவர்களுக்கு இரையாக்கு தண்டனை வழங்கியது திமுகவின் சாதனையா அதிமுகவின் சாதனையா? வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு cholan sol veechu வலையொலியில் பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகள் குறித்த செய்திகளை பார்க்க இருக்கிறோம். பொள்ளாச்சியில் நடந்த மிக கொடூரமான பாலியல் வன்கொடுமைகளுக்கு இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இந்த தீர்ப்பை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெண்ணிய அமைப்புகள், மனித ஆர்வலர்கள் எல்லோரும் வரவேற்று இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு நிர்பயா வன்கொடுமைக்கு பிறகு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய தீர்ப்பாக இந்தியா முழுவதும் இந்த தீர்ப்பை பார்க்கிறது. பொள்ளாச்சியில் நடந்தது என்ன? இது குறித்து இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஊடகங்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் இது குறித்த செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இருந்த போதிலும் நாம் மேலோட்டமாக அங்கு நடந்த குற்றம் குறித்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது. பொள்ளாச்சியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டம் வரைக்கும் ஒரு கொடூரமான ஒரு கும்பல், அரசியல் பின்புலத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கும்பல், ஏழ்மையான பெண்களை குறிவைத்து அவர்களை தங்கள் வலைக்குள் விழ வைத்து மிக கொடூரமான முறையில் கூட்டு வல்லுறவு புரிந்திருக்கிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமானது நம்முடைய பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய மகன் பிரவீன் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திதான் அன்றைக்கு ஒரு பெரும் செய்தியாக பரபரப்பாக பேசப்பட்டது. பிஎஸ்ஜி காலேஜில் படிக்கிற போது அங்கே படித்து கொண்டிருந்த ஒரு பெண்ணோடு பழகி, பிறகு அந்த பெண்ணை அழைத்து வந்து தன் நண்பர்களுக்கு இரையாக்கி, அப்படி அழைத்து செல்லுகிற போது அந்த பெண் வாகனத்திலிருந்து கீழே குதித்து அதனால் ஏற்பட்ட விபத்தில் எதிர்முனையில் வந்த வாகனம் அடித்து அந்த பெண் மரணமடைந்ததாக ஒரு செய்தி அந்த நேரத்தில் உலா வந்தது. மதிப்புக்குரிய பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் அமைச்சராக இருந்தபடியால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அன்றைக்கு நடந்து கொண்டிருந்தபடியால் அந்த வழக்கு மூடி மறைக்கப்பட்டு அது வெறும் விபத்தாக முடிந்து போனது. இந்த சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு பெண் இது போல ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு, அதாவது அந்த பெண் வந்து ஒரு ஒரு ஏழ்மையான ஒரு பெண், தகப்பன் இல்லாத ஒரு பெண், தன் குடும்பத்தை நடத்துவதற்காக பொள்ளாச்சியில ஒரு பார்லர் வச்சு நடத்திட்டு இருந்திருக்கு. இந்த வேட்டை வெறிநாய்கள், இந்த மனித மிருகங்கள் அந்த பெண்ணை குதற வேண்டும் என்று குறிவைத்து அந்த பெண்ணை அணுகி ஒரு நிகழ்வுக்கு மேக்கப் போடணும்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து முன்பணம்லாம் கொடுத்து அந்த பெண்ணை அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த இடத்தில் நிகழ்வு நடக்கிறது என்று முகவரி கொடுத்தார்களோ அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு வந்து போயிருக்கு. போய் பார்த்தா அந்த இடத்துல எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை, எதுவும் இல்லை. ஆனால் அந்த பணம் கொடுத்த முன்பணம் கொடுத்தவர்கள் அங்க வந்து இருந்திருக்காங்க. அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அந்த பொண்ணு வந்து போயிருக்கு. போனா அந்த பெண் இடத்தினுடைய சூழலை இதெல்லாம் பார்த்துட்டு அங்கிருந்து தப்பித்து போக முயற்சி செய்த போது அந்த பெண்ணை குண்டாங்கட்டா கதற கதற தூக்கி உள்ள கொண்டுட்டு போய் அவளை உடையெல்லாம் அவிர்க்க சொல்லி பெல்ட்டை கழட்டி அடிச்சு மொத்தத்தையும் வந்து வீடியோ பண்ணியிருக்காங்க. அந்த சத்தங்களைத்தான் நம்ம வந்து வெளியில வந்து இணையதளங்களெல்லாம் வந்து நம்ம கேட்டோம். அண்ணா அடிக்காதீங்கண்ணா, அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்கண்ணா, நான் இந்த அவுத்துறேண்ணா, பாவாடையை அவுத்துறேண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பெண் கதறிய கதறலை நம்ம எல்லோருமே வந்து கேட்டோம். அதன் பிறகுதான் இந்த செய்தி வழக்காக பதிவு செய்யப்பட்டு தமிழக காவல்துறை அந்த வழக்கை பதிவு செய்து பிறகு அந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு இரண்டு மாதங்கள் கழித்து திரும்பவும் சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது. சிபிஐக்கு இந்த வழக்கு வருகிற போது கிட்டத்தட்ட இணையதளங்களில் இருந்த அத்தனை ஆதாரங்களையும் குற்றத்தில் ஈடுபட்ட கும்பல் அழித்து விட்டதாக சொல்கிறார்கள். இந்த நிலையில தான் சிபிஐ இந்த வழக்கை கையில் எடுத்தது. இந்த வழக்கை விசாரித்த சிபிஐ அதிகாரிகளுக்கு உறுதுணையாக இருந்தது சிபிஐயினுடைய வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் அவர்கள். அதன் பிறகு இது பெண்கள் குறித்த வழக்கு என்பதால் தமிழக காவல்துறை அதிகாரிகள் ஏழு பேர் கொண்ட ஒரு அணியை அமைத்து அந்த அணியினுடைய தலைவரா பச்சையம்மாள் என்கிற காவல்துறை ஆய்வாளர் இருந்தார். இவர்களினுடைய அயராத உழைப்பின் பயனாகத்தான் இன்றைக்கு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஒன்பது பேருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. கோவை மகளிர் நீதிமன்றம் நீதி அரசர் மதிப்புக்குரிய நந்தினி தேவி அவர்கள் இந்த விலைமதிப்பற்ற தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கை விசாரிப்பதில் சிபிஐ அதிகாரிகளுக்கு பல்வேறு சவால்கள் வந்து இருந்தது.
அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு முறையான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. அப்ப அவர்கள் சிந்தித்து ஒவ்வொரு நகர்வாக செல்லுகிற போது திருநாவுக்கரசு என்கிற குற்றவாளியை கைது செய்த போது அவருடைய ஐபோன்ல நூற்றுக்கணக்கான ஆபாச படங்கள் இருந்திருக்கு. அந்த படங்கள் எல்லாம் உண்மையா அல்லது ஏதாவது மாஃபிங் செய்யப்பட்டதா? ஏன்னா இப்போ கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா இப்பெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லிடுறாங்க. அது என்னது, இந்த குரல் மாஃபிங் செய்யப்பட்ட குரல், இந்த காட்சி மாஃபிங் செய்யப்பட்ட காட்சி அப்படின்னு சொல்லி குற்றவாளிகள் தப்பிச்சுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கிற ஒரு விஷயம் விஞ்ஞானம், இந்த மாஃபிங் விஞ்ஞானம், அதாவது ஏஐ தொழில்நுட்பம். அந்த மாதிரி ஏதாவது செய்யப்பட்டிருக்குதா அப்படிங்கிறத தடயவியல், இந்த தொழில்நுட்ப ஆய்வுகள் இது எல்லாத்துக்கும் உட்படுத்தி அதெல்லாம் எதுவுமே இல்லை, இதெல்லாம் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டுச்சு. அப்படி முடிவு செய்யப்பட்ட பிறகுதான் காவல் ஆய்வாளர் பச்சையம்மாள் அவர்கள் அந்த வீடியோக்களில் இருக்கக்கூடிய பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் யார் யார் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக அடையாளம், அப்படி அடையாளம் கண்டு அந்த பெண்களை அணுகி பேசலாம் என்று முயற்சி எடுத்தால் அவர்கள் யாரும் பேச முன் வரவில்லை. ஒரு சில பேரோட வீடியோக்கள் இணையதளங்கள்ல வெளியில வந்துட்டதுனால அதே போல தங்களுடைய வீடியோக்களும் இணையங்கள்ல வெளியில வந்துரும் என்று பயந்து அந்த பெண்கள் யாரும் பேச வரல. இந்த குற்றவாளிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஐபோனிலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோக்கள், பிறகு ஒரு லேப்டாப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஆபாச வீடியோக்கள், இதையெல்லாம் முன்வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பெண்களை சந்தித்து தனிப்பட்ட முறையில் அவர்களை சந்திப்பதற்கென்று ஒரு ரகசிய குழு அமைத்து அந்த ரகசிய குழு ரகசியமாக அவர்களை சந்தித்து விசாரணை செய்தது. இது எந்த அளவுக்கு ரகசியமா இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விசாரணை நடந்திருக்கிறது. ஆனால் அது அவர்களுடைய பெற்றோர்களுக்கு கூட தெரியாது. இதுவரைக்கும் ஒரு சில பெற்றோர்களுக்கு தன்னுடைய பெண் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறாள் என்பது கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமாக இந்த சிபிஐ அதிகாரிகள் அம்மா மதிப்புக்குரிய பச்சையம்மாள் அவர்களுடைய தலைமையில் இருந்த அந்த ஏழு பேர் கொண்ட குழு இந்த விசாரணையை மிக அழகாக அற்புதமா நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல நெருக்கடி வந்து அரசியல் ரீதியான நெருக்கடிகள். ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டிருக்கவங்க எல்லாமே அதிமுகவின் மாணவர் அணியில இருக்கிற ஒரு ஆளு, ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பில் இருந்த பலர் இதில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே கடுமையான அரசியல் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு அவற்றிலெல்லாம் இருந்து கடமை தவறாமல் அதிகாரிகள் செயல்பட்டதுனாலதான் இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்து செயல்பட்டதுனாலதான் இதுல இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்து கிடைத்திருக்கிறது. இந்த தீர்ப்பை இந்தியா முழுவதும் இருக்கிறவர்கள் வரவேற்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இது போல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்கிற குற்றங்கள் மறைக்கப்பட்டுவிடும். இப்ப பாருங்க, பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய மகன் பிரவீன் இந்த இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று வெளிப்படையாக எல்லோராலும் பேசப்பட்டது, கடுமையாக கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த வழக்கில் குற்றவாளியாக அவர் இல்லை. அடுத்த ஒரு மாசத்திலேயோ எப்போவோ திருமணம் நடக்க போகுது அப்படின்னு வந்து செய்திகள் வந்து நம்ம கேட்கிற போது நமக்கு கடும் வருத்தமும் வேதனையையும் அது வந்து ஏற்படுத்துது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தி நாலு முதல் கைது வந்து நடக்குது. சபரிராசன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், மணிவண்ணன் இந்த அஞ்சு பேரையும் முதல்ல வந்து அவங்க கைது செஞ்சு விசாரணை செய்யறாங்க. இப்ப இந்த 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 காலகட்டத்துல ரெண்டு ஆண்டுகள் கோவிட் வந்துருது, யாரும் யாரையும் சந்திக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அதனால இந்த வழக்கு மொத்தமுமே வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ்ல தான் வந்து நடந்திருக்கு. சிறைச்சாலைக்குள்ளேயே இவர்கள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். தனித்தனியா கூப்பிட்டு விசாரிப்பதற்கான ஒரு தனி இடம் ஒண்ணு அமைக்கப்பட்டு அந்த இடத்துக்கு இந்த குற்றவாளிகள் சிறைச்சாலைக்குள்ளேயே வைத்து அவர்கள் தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு நடுவுல ஒரு முறை வந்து சேலத்திலிருந்து விசாரணைக்காக இவர்கள் கோயம்புத்தூருக்கு கொண்டு வரப்பட்ட போது அவர்களுக்கு பாதுகாவலர்களாக இருந்தவங்க அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இவங்களெல்லாம் ஒரு ராஜ உபசரிப்பா அவர்களுக்கு மட்டன் பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து, நடுவில் வந்து அவங்கவுங்க வீட்டில இருந்து வந்த சாப்பாடு சொந்தக்காரங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் அளவலாவி எல்லாம் செஞ்சு அதன் பிறகு இவர்கள் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய செய்தியாக வெளிவந்து அன்னைக்கு டியூட்டியில ஈடுபட்டிருந்த அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் காவலர்களும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டாங்க. இப்படி நடுவுல ஒரு செய்தி வந்து நடந்திருக்கு. காரணம் என்னன்னா, இன்ஃப்ளூயன்ஸ், பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், அரசியல் அரசியல்வாதிகள் கொடுக்கிற நெருக்கடியின் காரணமாக இது மாதிரியான செய்திகள் உருவாயிருக்கு. இந்த அயோக்கியர்கள், இந்த வேட்டை வெறிநாய்கள், இந்த மனித மிருகங்கள் ஏழை எளிய பெண்களை தங்கள் வலையில் வீழ்த்துவதற்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருந்திருக்காங்க. அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியின் மூலமா கஷ்டப்படுற இளம் பெண்களா இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு கடன் கொடுக்கறது. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இளம் பெண்கள் என்று சொன்னால் ஒரு பதினெட்டு இருபது இருபத்தஞ்சு வயசு பெண்கள் அப்படின்னு மட்டும் கிடையாது. இதுல மிக கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிற, கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற பல பேர் வந்து பாத்தீங்கன்னா முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆட்கள் எல்லாம் இதுல வந்து இருக்காங்க. நூற்றுக்கணக்கான அந்த பெண்களில் வயது வித்தியாசம் இல்லாமல் பல பெண்கள் இந்த கூட்டு பாலுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவங்க ஏன் இதை வீடியோ எடுத்தானுங்க, இந்த வீடியோ வச்சுக்கிட்டு இவங்க என்னெல்லாம் செஞ்சானுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் வசதியான பெண்ணாக இருந்தால் அவகிட்ட இருந்து நகையெல்லாம் வந்து கேட்கறது, அவகிட்ட இருந்து பணம் கேட்பது, இது ஒரு புறம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த வீடியோக்களை வைத்துக்கொண்டு பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி பல பேருக்கு இந்த வீடியோக்களை காட்டி இதில் அவர்களுக்கு எந்த பெண் பிடித்திருக்கிறதோ அந்த பெண்ணை அவர்களுக்கு இரையாக்குவது, அதுக்கு வேற இடம் வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படியாக இதை ஒரு தொழில் போல இவர்கள் செய்திருக்கிறார்கள். இதுல காவல்துறை அதிகாரிகள் சொல்லும் போது சொல்றாங்க, அதாவது குறிப்பாக சிபிஐயினுடைய வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் அவர்கள் சொல்லுகிற போது இதுல பல தொழில்முறை பெண்களும் இருக்காங்க அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றார். ஆக ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியை வச்சுக்கிட்டு எளிய பிள்ளைகளுக்கு பணம் கொடுத்து அவர்களை அந்த வலையில் விழ வைத்து அதன் பிறகு அவங்கள இவர்களுடைய பண்ணை வீட்டுக்கு அழைத்து சென்று துன்புறுத்தி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி பிறகு அவர்களை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டி ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை திரும்ப திரும்ப அவர்களை பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு இதை வந்து இந்த கொடும் கொடூரம் புத்தி கொண்ட இந்த வேட்டை நாய்கள் தொடர்ந்து செய்திருக்கிறார்கள். இந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களை காவல்துறை அதிகாரிகள் அணுகி பேசுகிற போது அவர்களுக்கு ஏற்பட்ட அச்சத்தை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு நிறைய நம்பிக்கை ஊட்டுகிற விதமாக தொடர்ந்து அவர்களோடு பழகி அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் எல்லாம் செய்து ஒரு உளவியல், அதாவது ஒரு சைக்காடிஸ்ட் கொண்டு அவங்கள ஒரு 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 ட்ரீட்மெண்ட்டுக்கு உட்படுத்தி நம்பிக்கை ஊட்டி அப்படித்தான் வந்து இந்த விசாரணைக்கே அவங்கள வந்து கொண்டுகிட்டு வந்திருக்காங்க. அந்த ஒரு அந்த மனநல மருத்துவர்கள் உட்கார்ந்து அவங்கள்ட்ட பேசி பேசி இதை வெளிக்கொண்டு வர வேண்டும், இந்த குற்றவாளிகளுக்கு ஏன் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பெண்களுக்கு புரிய வைத்து அவர்கள் துணிச்சலாக நீதிமன்றம் வரைக்கும் வருவதற்கான ஒரு சூழலை ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்து ரொம்ப பொறுமையா நிதானமா இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். இது உண்மையாகவே அந்த காவல் ஆய்வாளர் பச்சையம்மாள் உள்ளிட்ட அவருடைய குழுவில் இருந்த அந்த ஏழு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உண்மையாகவே பாராட்டு தெரிவிக்க வேண்டும். ஏன்னு சொன்னீங்கன்னா அதுல அவங்க கொஞ்சமாவது மாறி இருந்தாங்கன்னா, இதை பற்றி சொல்லுகிற போது மதிப்புக்குரிய ஐயா வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதில் விசாரணை அதிகாரிகளாக இருந்தவர்கள் எல்லோருமே நேர்மையாளர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, சாட்சியங்கள் எதுவும் மாறு, அதாவது பயந்து மாறிடுறது மாதிரியான சாட்சியங்கள் இல்லை. பிறழ் சாட்சியங்கள் ஒன்று கூட இல்லாதது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த வழக்கு நேரா சென்று தண்டனை வாங்கி கொடுத்ததற்கு மிகப்பெரிய காரணமே சாட்சியங்கள் பிழல் சாட்சியங்களாக மாறாதது. இந்த வழக்கு தோல்வி அடையாமல் எவ்வளவு அரசியல் அழுத்தங்கள் கொடுத்தாலும், எவ்வளவு பெரிய ஆளினுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் இந்த வழக்கு நேர்மையாக விசாரிக்கப்பட்டு இன்றைக்கு தண்டனை வரை அது வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று வந்து இந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், இந்த ஐபோன்ல இருந்த, அதுக்கப்புறம் லேப்டாப்ல இருந்த எவிடன்ஸ், அவர்கள் அழித்து விட்டோம் என்று நினைத்த எவிடன்ஸ் இருக்குல்ல, அழித்தாலும் கூட காவல்துறை நினைத்தால் அந்த எவிடன்ஸ் எல்லாம் திரும்ப எடுத்து விட முடியும் என்பது இங்க பல பேருக்கு வந்து தெரியாம இருக்கு. நீ குற்றங்கள் செய்துவிட்டு செய்த குற்றத்தை உன் போன்ல இருந்து அந்த இமேஜை அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த வீடியோவை அழிச்சிட்டோம்னு சொன்னா யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறது மாதிரி முட்டாள்தனம் உலகத்துல ஒண்ணுமே இல்லை. நீ எத்தனை முறை அழித்தாலும் எத்தனை ஆண்டானாலும் காவல்துறை அதிகாரிகள் நினைத்தார்கள் என்று சொன்னால் அந்த வீடியோக்களை திரும்ப எடுத்து விடலாம். எடுத்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அது உண்மையானதுதான், அது அது சரியானதுதான் என்பது நிரூபணமாகிவிட்டால் மிகப்பெரிய முதன்மை சாட்சியங்களாக அமைந்துவிடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் வந்து நூத்தி அறுபது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள், அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட பெண்கள் பெண்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த மருத்துவர்கள், அதுக்கப்புறம் வந்து தடயவியல் ஆய்வு அதிகாரிகள், அதுக்கப்புறம் தொலைத்தொடர்புத்துறை அதிகாரிகள், அதுக்கப்புறம் வந்து தமிழக காவல்துறை அதிகாரிகள் சில பேர், சிபிஐ, அதுக்கப்புறம் வந்து சிபிசிஐடி அதிகாரிகள் அஞ்சு பேரை சாட்சியங்களா அதுல நியமிச்சு அவர்களும் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்களை சிபிஐ ஆதாரமாக முன்வைத்திருக்கிறது. அந்த பெண்களை கடத்தி சென்ற கார்கள், செல்போன்கள், லேப்டாப்புகள் இவைகளெல்லாம் ஆதாரமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சில ஹார்ட் டிஸ்கும் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து பெரிய இந்த பெரிய சாதனை பண்ணிட்டது மாதிரி அயோக்கியனுங்க அந்த பெண்களை வந்து நிர்வாணமா வந்து படம் பிடிச்சு அந்த பெண்களை வந்து ஆஹ் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்துவதை மாறி மாறி ஆண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்துறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து, அது செல்போன் நிறைஞ்சிருச்சுன்னா, லேப்டாப் நிறைஞ்சிருச்சுன்னா ஒரு ஹார்ட் டிஸ்க் வாங்கி அந்த ஹார்ட் டிஸ்க்ல சேமிச்சு வச்சிருக்கானுங்க. என்ன மாதிரியான கிரிமினல்கள்னு பாருங்க அயோக்கிய பயலுவோ. கிட்டத்தட்ட வந்து இந்த இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் குட்ஸ், இந்த மாதிரியான சாட்சியங்கள் மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் இருந்திருக்கு.
எந்த வகையிலும் இவர்கள் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இப்ப சிபிஐ முன் வைத்திருக்கக்கூடிய இந்த சாட்சியங்கள் மூலமா தெரியுது. நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம், திரும்ப திரும்ப மூளையை கொடையிற சந்தேகம் என்ன அப்படின்னா, இவ்வளவு சாட்சியங்கள் இருந்தும் பொள்ளா பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய மகன் பிரவீன் இந்த வழக்கில் இருந்து எப்படி விடுவிக்கப்பட்டார்? அவர்தான் மூல காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய காரில் அழைத்து சென்ற பெண் காரிலிருந்து தப்பிப்பதற்காக குதித்து அவள் கொலை செய்யப்பட்டிருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. அந்த கொலை கேஸும் பதிவாகல. எப்படி அமைச்சரா இருந்தா இதெல்லாம் வந்து நடக்காதா? நான் கேட்கிறேன். இந்த கேள்விக்கான விடையை திமுக அரசு சொல்லுமா? நாங்கள் நேர்மையானவர்கள், நாங்கள் உண்மையானவர்கள், நாங்கள் சட்டத்தின் கடமையை சட்டம் செய்வதற்கு நாங்கள் உண்மையாகவே அனுமதிப்போம் என்று சொல்லுகிறவர்கள், பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய மகன் ஏன் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை பொது வெளியில் தமிழகத்தின் முதலமைச்சர் ஐயா மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விவரிப்பாரா? இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன்பது வேட்டை வெறி நாய்களுக்கு, மனித மிருகங்களுக்கு தண்டனை வழங்கியது திமுகவின் சாதனையா அதிமுகவின் சாதனையா அப்படிங்கிற போட்டி இங்க நிலவிட்டு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க, நான் தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன், சிபிஐ விசாரிச்சதுனாலதான் இந்த தீர்ப்பு இன்றைக்கு வந்திருக்கிறது, அந்த குற்றவாளிகள் தண்டனையை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்றார். இதை மதிப்புக்குரிய அண்ணன் கருணாஸ் அவர்கள் சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, இதுதான் இந்த இந்த தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிறந்த நாள் பரிசு அப்படின்னு சொல்றார். அதை ஒரு இழிவா சொல்றார். ஆனால் திமுக என்ன சொல்லுது, எங்கள் ஆட்சியில் தான் நேர்மையாக விசாரணை செய்து இந்த தீர்ப்பை நாங்கள் வழங்கி இருக்கிறோம் அப்படின்னு அது சொல்லுது. அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறோம், ஐயா கொடநாடு வழக்கை ஏன் உங்கள் ஆட்சியில் இந்த இந்த நான்காண்டு காலத்துல முறையா விசாரித்து தீர்ப்பு வழங்கல? எதுக்கு வழங்கல? நீங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இதே சட்டமன்றத்தில் நாங்கள் கொடநாடு வழக்கை நேர்மையாக விசாரித்து குற்றவாளிகளுக்கு தீர்ப்பு நாங்கள் கொடுப்போம், குற்றவாளிகளை தண்டிப்போம் என்று சொன்னீர்களே, ஏன் அதை விசாரிக்கல? ஒண்ணு. ரெண்டாவது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கான நீதியை ஏன் நீங்கள் பெற்று தரல? தருவீங்களா நீங்க? அப்படின்னு சொன்னா அறிவிங்க, யார் அந்த சார் அறிவிங்க. இவ்வளவு தூரம் செல்போனில் இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் எடுத்து டிஜிட்டல் எவிடன்ஸ் கிரியேட் பண்ணி இன்னைக்கு அந்த ஒன்பது பேருக்கும் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தை சாரும் என்று சொன்னால், நீங்க உங்க ஊர்ல எல்லாம் இனிப்பெல்லாம் கொடுத்து கொண்டாடுறீங்க திமுக காரர்கள், உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அப்படி நீங்கள் தான் அந்த தண்டனையை வாங்கி கொடுத்தீங்கன்னா யார் அந்த சார் என்பதை நாளைக்கே அறிவிங்க, ஏன் இன்னைக்கே அறிவிங்க. பாருங்க எங்களுடைய சாதனையை. எங்கள் ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பெண் பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டால் அதை அதுல ஈடுபட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நாங்கள் தண்டனைக்கு உட்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாறுதட்டினீங்கன்னா அது பாராட்டுக்குரியது. அதனால இந்த வெட்கக்கேடான இந்த மோசமான இந்த பாலியல் குற்றத்தை செய்தவர்களை நீங்க வந்து தண்டிக்க விட்டுக்கொண்டு இன்னொரு ஆட்சியில நடந்த ஒரு குற்றத்துக்கு நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம்னு மாறு தட்டுறதுக்கு பாருங்க, இது ஏற்புடையது இல்லை. இது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய ஆட்சி அதிகாரம் முடிவதற்குள்ளேயாவது யார் அந்த சார் என்பதை தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல உலகத்துக்குமே அறிவிக்க வேண்டும். இந்த வழக்கு, இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்கிற போது பல்வேறு நெருக்கடிகள் வந்துச்சு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு பெண்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண்களாம். அந்த பெண்களை நீங்கள் வழக்கம் போல நீங்க வந்து விசாரிக்க கூடாது, அவங்கள நீங்க சிறப்பு நீதிமன்றத்துல தான் நீங்க விசாரிக்கணும். அதுக்கு இந்த ஒரு காவல் ஆய்வாளர் தலைமையில அவங்கள விசாரிக்க கூடாது. அந்த பெண்களை ஒரு டிஐஜி லெவல்ல இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி தான் விசாரிக்க வேண்டும் என்று எதிர் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதை சிபிஐ அதிகாரிகள் எப்படி அடித்து நொறுக்கினார்கள் என்று சொன்னால், இந்த குற்றவாளிகளாய் இருக்கிற ஒன்பது பேர்ல பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே இதுல வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண்களை பாலியல் கூட்டு வல்லுறவுக்கு உட்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அவர்கள் செய்யவில்லை. இவர்கள் பெண்களாக தேர்வு செய்து பொதுப்படையாகத்தான் இந்த இந்த கூட்டு வல்லுறவை செய்திருக்கிறார்கள். பெண்களை அடித்து துன்புறுத்திருக்கிறார்கள். அவர்கள் இவங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, இவங்க ஆதிக்க சாதியை சேர்ந்த பெண்கள் அப்படின்னு எல்லாம் வந்து பார்த்து அவர்கள் இந்த குற்றத்தை செய்யவில்லை. ஆகவே குற்றம் புரிந்திருப்ப குற்றவாளிகளும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிதான் அந்த வாதத்தை அடித்து நொறுக்கி இன்றைக்கு அனைவருக்கும் அவன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவனா இருந்தா என்ன, ஆதிக்க சாதியை சேர்ந்தவனா இருந்தா என்ன, அவன் மனித மிருகமாக மாறிவிட்டான். அக்கா தங்கச்சியோட பிறக்காத, தாய் தமக்கையோடு வாழாத காட்டு மிராண்டிகளாக மிருகங்களாக மாறிப்போன ஈனப்பயல்களுக்கு என்ன வேண்டி கிடக்கு? சாதி, சாதி பாதுகாப்பு இதெல்லாம் என்ன வேண்டி கிடக்கு? அதனாலதான் இன்றைக்கு அனைவருக்குமான தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. பாதிப்படைந்த அந்த இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிதி வழங்குறதுல வந்து ஒரு ஒருத்தருக்கு இருபத்தஞ்சு லட்சம், ஒருத்தருக்கு பதினஞ்சு லட்சம், ஒருத்தருக்கு பத்து லட்சம் அது மாதிரி இருக்கும். அவர்கள் பாதிக்கப்பட்டதற்கு தகுந்தது போல அந்த நிதியை நீதிமன்றம் வழங்குது. அதே மாதிரி தண்டனை வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு அஞ்சு வருஷம், ஒருத்தருக்கு நாலு வருஷம், மூணு வருஷம்னு இருக்கும். ஏனென்றால் அவர்கள் எந்த அளவுக்கு எத்தனை பெண்களை அவர்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள், எத்தனை பெண்களை கொடும் துன்பத்துக்கு ஆட்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனையை பல பெண்ணிய அமைப்புகள் கொண்டாடுது. காரணம் என்னன்னா, இவர்களுக்கு மரண தண்டனையை விட கொடும் தண்டனை இந்த தண்டனை. வாழ்நாள் முழுதும் சிறையில் கிடந்து இவர்கள் கூனி குறுகி அவமானப்பட்டு இவர்கள் சாக வேண்டும். ஆகவே இது மரண தண்டனை கூட வந்து உடனே செத்து போயிடுவானுங்க. உயிரோட வச்சு கொல்லுகிற இந்த தண்டனை என்பது ஆகச் சிறந்த தண்டனை. இனி எவனாவது இது போன்று பெண்களை சீரழிக்க வேண்டும், பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு அவர்களை உட்படுத்தி அவர்களை கூட்டு பாலியலுக்கு உட்படுத்த வேண்டும் என்று நெஞ்சில் கூட நினைக்காத அளவுக்கான தண்டனையாக இந்த தண்டனை இருக்கிறது என்று பல மகளிர் அமைப்புகள் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வந்து ஐந்து ஆயுள் தண்டனையாக இருந்தாலும் சரி, அது மூன்று ஆயுள் தண்டனையாக இருந்தாலும் இரண்டு ஆயுள் தண்டனையாக இருந்தாலும் நீங்கள் சாகும் வரை சிறையில் இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணு நிர்பயா வழக்குக்கு பிறகு சட்டம் திருத்தப்பட்டு விட்டது. இந்த மாதிரியான குற்றம் புரிகிறவர்களுக்கான குறைந்த தண்டனையே இருபது ஆண்டுகள் சிறை. அதனால இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடே செய்ய முடியாது என்று சட்ட வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் நிர்பயா வழக்குக்கு பிறகு சட்டம் அந்த அளவுக்கு கடுமையாக திருத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒன்பது பேருக்கு வாழ்நாள் சிறை அளிக்கப்பட்டிருப்பது என்பது தமிழகத்தில் இருக்கிற பெண்களுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுதும் இருக்கிற இளம் பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. சட்டம் தன் கடமையை செய்தால் எவ்வளவு பெரிய குற்றவாளிகளாக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட்டு விடுவார்கள் என்ப என்கிற ஒரு ஒரு நல்ல செய்தியை பொதுமக்கள் மத்தியிலே இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பை வழங்கின நந்தினி தேவி அம்மாவுக்கு நடந்த கதியை நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப கொடுமை அது. இந்த வழக்கை அவர்கள், அந்த நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் நேர்மையா விசாரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த அம்மா இந்த வழக்கில் இருந்து மாற்றப்பட்டார். உடனே உயர் நீதிமன்றம் தலையிட்டு அவர் நந்தினி தேவி அவர்கள் மாற்றப்பட்டால் இந்த வழக்கு திசை மாற்றப்பட்டுவிடும், இந்த வழக்கின் விசாரணை நேர்மையாக நடக்காது என்று சொல்லி திரும்பவும் அவங்கள அதே கோவை மகளிர் நீதிமன்றத்துல நியமிச்சாங்க. இப்போ கடைசியா வந்து தீர்ப்பு சொல்ல போறாங்க அப்படின்னு அறிவித்த பிறகு அந்த அம்மாவை அந்த நீதிமன்ற மகளிர் நீதிமன்றத்திலிருந்து மாத்துறாங்க. ஆனால் உயர் நீதிமன்றம் திரும்பவும் அழுத்தம் கொடுத்து திரும்ப என்ன சொன்னிச்சுன்னா, அவர்கள் எழுதிய தீர்ப்பை அவங்க தான் வந்து வாசிக்கணும், அவங்க தான் அந்த இந்த வழக்கின் விசாரணையில் தொடக்கத்திலிருந்து நீதிபதியாக இருக்கிறார், அவர்தான் இந்த தீர்ப்பை வாசிக்க வேண்டும், வாசித்து விட்டு அவங்க போகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்த விசாரணை அதிகாரிகள் மிக கடுமையான நெருக்கடியை சந்தித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதியும் மிக கடுமையான நெருக்கடியை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு உலகமே போற்றுகிற ஒரு தீர்ப்பை இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் கோவை மகளிர் நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. இது உண்மையாக பெண்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி. இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரியான ஒரு பாலியல் குற்றத்தை அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுக ஆட்சியில் திமுக காரர்கள் செய்திருக்கிறார்கள். இதே மாதிரியான நேர்மையான அதிகாரிகளை கொண்டு விசாரித்து இதே மாதிரியான தீர்ப்பை திமுக அரசு வழங்குமா? யார் அந்த சார் அப்படிங்கிறத திமுக ஆட்சி அதிகாரம் முடிவதற்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் அதை அதை அறிவிக்கிறதுக்கான திராணி திமுக அரசுக்கு இருக்கா அப்படிங்கிறதா நம்ம கேள்வி. நீங்கள் இங்கிருந்து போய் கனிமொழி அம்மா பொள்ளாச்சியில அண்ணா திமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது போராட்டம் நடத்துனீங்க, மிக கடுமையா விமர்சிச்சு பேசுனீங்க. ஐயா மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது இந்த பொள்ளாச்சி பாலியல் குற்றங்களுக்கு எதிராக கடுமையான கண்டன அறிக்கைகளை வெளியிட்டார், தொடர்ந்து போராடினார், என்னென்னமோ வந்து செஞ்சாங்க. இப்ப அதே மாதிரியான ஒரு நிகழ்வு உங்கள் ஆட்சி அதிகாரத்துல சென்னை மாநகரத்துல பட்ட பகல்ல ஒரு ஒரு பெண், ஒரு பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கான தீர்வை யார் அந்த சார் என்பதை நீங்கள் தெரியப்படுத்துவீர்களா என்கிற கேள்வியோடு இன்றைக்கு தமிழ் மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு உண்மையாகவே சட்டத்தை மதிக்கிற அரசு, உண்மையாகவே பெண்களுக்கான அரசு, உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துகிற அரசாக இந்த அரசு இருந்தால் யார் அந்த சார் என்பதை உங்கள் ஆட்சி நிறைவு செய்வதற்குள் நீங்கள் அறிவித்து அவர்களுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.